திருச்சிற்றம்பலம். கும்பாபிஷேக தத்துவம் என்னும் நூலிலிருந்து சைவத்திரு தத்புருஷ தேசிகர் அவர்கள். சைவக்கிரியைகள் ஆற்றல் உள்ளனவா? சைவ சமயத்தில் சொல்லப்பெறுகிற கிரியைகள் எல்லாவற்றிலும் நினைவாற்றல், சொல்லாற்றல், செயலாற்றல் என்ற மூவகை ஆற்றல்களும் நிரம்பியிருக்கின்றன. மந்திரம், கிரியை, பாவனை என்ற மூன்றினாலும் நிறைவு பெறுகின்ற இச்செயல்களில் மந்திரத்தால் சொல்லாற்றலும், கிரியையால் செயலாற்றலும், பாவனையால் நினைவாற்றலும் அமைந்து விடுகின்றன. மந்திரங்கள் கணிக்கப் பெற்று ஒலி வடிவிலும், யந்திரங்களில் எழுதப்பெற்று வரி வடிவிலும் ஆற்றலை வழங்குகின்றன. சைவக்கிரியைகளில் நிரீக்ஷணம் என்பது ஒன்று. இது முன்னிலையில் உள்ள ஒரு பொருள் தூய்மை அடைதல் பொருட்டு செய்யப்பெறுவது. இந்த கிரியை செய்யும் போது மந்திரம் ஒன்றை ஓதுதலும், குறித்த பொருளை கண்ணினால் பார்த்தலும், அப்பொருள் தூய்மை அடைதல் வேண்டும் என்று நினைத்தலுமாகிய மூன்றும் ஒருங்கே நிகழும். அங்ஙனம் மூன்றும் ஒருங்கே நிகழாத போது இக்கிரியையால் ஏதும் பயனில்லை என்று நமது சமய நூல்கள் கூறுகின்றன. ஆகவே மந்திரம், கிரியை, பாவனை ஆகிய மூன்றும் பொருந்தச் செய்கின்ற சைவக்கிரியைகள் பேராற்றல் உடையனவாய் பயன் தருகின்றன என்பதை உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். திருச்சிற்றம்பலம்.